என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. தங்கம் வச்சு தங்கம் வாங்கி சேர்க்க முடியும் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து அந்த முயற்சியை வந்து பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. எந்த ரூலை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணிருப்பேன். அந்த வீடியோவை நீங்க இப்போ வரைக்கும் செக் பண்ணல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு அந்த டிப்பை யூஸ்ஃபுல்லா எடுத்துக்கிட்டு சக்சஸ் பண்ண ஒருத்தங்களோட ஸ்டோரியை கேட்க போறோம். அது மட்டுமா, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நான் தங்கம் வாங்க போறேன், அது எனக்கு லாபமா இருக்குமா? அப்படி வாங்குற தங்கத்தை நான் வந்து அடகு தான் வைக்க போறேன், அந்த பணத்தை எடுத்து திரும்பியும் கிரெடிட் கார்டுக்கு க்ளோஸ் பண்ண போறேன், இது கரெக்டான மெத்தடா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே இன்னைக்கு இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஹாய் நபிஷா சிஸ்டர், இவங்க நம்மளோட ரெகுலர் ஃபாலோவர். இவங்க தான் டியூஷன் சென்டர் நடத்தி அவங்களோட ஏர்னிங்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி அந்த டியூஷன் சென்டருக்காக பணம் வந்து ரெடி பண்ணாங்க அப்படின்னு நிறைய விஷயத்தை பத்தி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மந்த்ல நாலு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கோல்டு வச்சு டியூஷன் சென்டர் வந்து ரினியூவல் பண்ணேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்ல ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கு கோல்டு அடகு வச்சு மூணு சவரன் புதுசா கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு இப்போ வரைக்கும் ஒன்லி இன்ட்ரெஸ்ட் மட்டும் மாசம் மாசம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன் சிஸ்டர். ரெண்டு லட்சத்துக்கு சீட்டு போட்டிருக்கிறேன், பத்து மாசம் ஆயிருச்சு. இப்போ அந்த சீட்டு பணத்தை எடுத்தேன் அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரும். அதை அப்படியே லோன்ல கட்டலாமா? இது என்னோட கரெக்டான டிசிஷனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் கோல்டு வச்சு கோல்டு வாங்குறது வந்து ப்ராஃபிட்டா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இவங்க இப்ப வரைக்கும் கோல்டு வச்சு கோல்டு வாங்குற மெத்தட்ல ஆறு சவரன் வரைக்கும் தங்கம் சேர்த்திருக்கிறாங்க. அப்புறம் என்ன இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க? எங்க இது தப்பா போகும்னு தெரியுமா? கோல்டு வச்சீங்க அப்படின்னா மாசம் மாசம் ஒண்ணு இன்ட்ரெஸ்ட் கட்டணும், இல்ல அப்படின்னா வருஷம் அந்த வருஷம் வந்து முடியும் முன்னாடி அதுக்கான பணத்தை ரெடி பண்ணி எடுத்து முடிக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க தங்கத்தை வச்சு தங்கம் வாங்குறது ஒரு கரெக்டான மெத்தடு. எப்படி சொல்றீங்க இத அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இதுக்கு நம்ம கோல்டோட ரேட் ஹிஸ்டரிய பார்த்துட்டு வரலாம். இவங்க ஜுவல் வச்சாங்க இல்லையா, அன்னைக்கு கோல்டு ரேட் என்ன அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா இப்படின்றத ஒரு காமனா வந்து எடுத்துக்கலாம். இவங்க டேட் மென்ஷன் பண்ணல, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அன்னைக்கு மூணு சவரன் வாங்கியிருக்கிறாங்க இல்லையா, கால்குலேஷன் பண்ணி பார்ப்போம். அதே இது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துல கோல்டு வாங்கியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கான கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி ஐம்பது ரூபா. எவ்வளவு இதுலயே டிஃபரன்ஸ் வந்திருக்கு, ஆயிரத்தி நானூறு ரூபாய் ஒரு கிராமுக்கு மட்டும் டிஃபரன்ஸ் வந்திருக்கு. மூணு சவரனுக்கு அப்படின்னா எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்ற கால்குலேஷனை நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. அப்பதான் தங்கம் வச்சு தங்கம் வாங்குறது கரெக்டா அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த விஷயத்த நல்லா ஆழமா உங்களோட மனசுல வச்சுக்கணும். தங்கத்தை வச்சு தங்கம் வாங்குறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனா மாசம் மாசம் நம்ம வந்து அந்த தங்கத்தை மீட்கிறதுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்ற பிளான் உங்களுக்கு ப்ராப்பரா இருக்கணும். எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்க வைக்க போறீங்களோ அதை மந்த்லி இன்ட்ரெஸ்டோட சேர்த்து இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க.
மாசம் மாசம் நான் போய் கரெக்டா கட்டணும் அப்படின்னு சொல்லி. இல்ல அந்த ஒன் இயர்க்குள்ள வேற ஏதாவது ஆப்ஷனை யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணீங்க அப்படின்னா நீங்க செலக்ட் பண்ற இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு கரெக்ட். இவங்க செலக்ட் பண்ணது இவங்களுக்கு கரெக்ட். இவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இன்கம் இருக்கு, வேற எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. அதனால இவங்க பண்ணது கரெக்டான மெத்தட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்கிறாங்க. அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா மூணு சவரனுக்கு வந்து இருபத்தி நாலு கிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா போட்டோம்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபா வந்து வருது. இது போக தான் இவங்க ஜி விஏவா இருக்கட்டும் ஜிஎஸ்டி ரெண்டையுமேவும் பே பண்ணிருப்பாங்க. இதே இது வந்து இன்னைக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்த்தோம்னா கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி ஐம்பது ரூபா. மூணு சவரனுக்கு பார்த்தோம் அப்படின்னா பத்தம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி இருநூறு ரூபாய். அதே மாதிரி விஏ பிளஸ் ஜிஎஸ்டி வந்து பே பண்ணி ஆகணும். அமௌண்ட் அதிகமாக அதிகமாக விஏவும் ஜிஎஸ்டியும் அதிகமாகும். இதையும் வந்து நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதே இது ஒரு வருஷத்துல அப்படின்னா தான் இந்த அமௌண்ட். இதே இது இப்போ வரைக்கும் இவங்களால வாங்க முடியல அப்படின்னா இன்னொரு வருஷம் ஆனாலும் ஆகுறதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்போ இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் கூட்டுறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குதானே. நீங்க வந்து வட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த இடத்துலயும் ஞாபகம் வச்சுக்கணும். வட்டி மட்டும் ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ணோம் அப்படின்னா பேங்க்ல இதை விட கம்மி வட்டி தான். நான் வந்து ஒரு வட்டி கணக்குல போட்டிருக்கிறேன். இருபத்தி ஒன்னாயிரம் ரூபாய் வட்டி மட்டும் பே பண்ணிருக்கணும். அப்போ ஆஹ் இதை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம்னு வச்சோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்னாயிரம் ரூபாய் வந்து மொத்தமா ஆகுது அப்படின்னு வச்சுக்கலாம். இவங்க விஏ ஜிஎஸ்டி எல்லாமே இருக்குதுல்ல, இங்கேயும் தான் விஏ ஜிஎஸ்டி வரும். ஒண்ணு எழுவத்தஞ்சு சொன்னாங்களா? விஏ ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து தங்கம் வாங்கினதோட மதிப்பு இந்த இருபதாயிரத்தை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அந்த மூணு சவரனை அப்போ வாங்கியிருக்கிறாங்க. அதே இது இன்னைக்கு வாங்கணும் அப்படின்னா இதை விட கூட தானே ஆகும். ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நாற்பதாயிரத்துல இருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் வரும். அப்போ இவங்களுக்கு ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தா நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ண முடியறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும். எல்லாருமே நகையை போய் வச்சுட்டு நான் தங்கம் வாங்க போறேன் அப்படின்ற முடிவு வந்து எடுக்கவே கூடாது. மாசம் மாசம் அதுக்கான பணத்தை நம்மளால கரெக்டா கட்ட முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா மட்டும்தான் ஆஹ் அதுக்கான வேலையை வந்து நீங்க பார்க்கணும். அது அது அதை வந்து யோசிக்காம நீங்க போய் நகையை வச்சுட்டு நகையை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நகையை யார் மீட்க? புதுசா வாங்கிட்டு பழசை வந்து இழந்துடக்கூடாதுல்ல. இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்க வந்து யோசிக்கணும். அதுக்கு ப்ராப்பரா வேற எந்த கமிட்மெண்ட்டுமே கிடையாது, நகை சேர்க்கறது மட்டும் தான் என்னோட கமிட்மெண்ட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாசம் மாசம் வந்து என் நகைக்காக இவ்வளவு அமௌண்ட் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சா மட்டும் இந்த விஷயத்த பண்ணுங்க. சீட்டு போட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்து நகையை மீட்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்கல்ல, அதுக்கு நானுமே அந்த ஆப்ஷனை தான் யூஸ் பண்றேன். அது ஒரு ப்ராப்பரான மெத்தட் தான். ஏன்னா ஜொல்லுக்கு நம்ம மாசம் மாசம் கரெக்டா போய் கட்ட மாட்டோம். இதே இது சீட்டா இருந்துச்சு அப்படின்னா கரெக்டா கட்டுவோம். அடுத்து என்ன அப்படின்னா மாலு அப்படின்றவங்க கேட்டிருக்கிறாங்க, ஏ நான் கிரெடிட் கார்டு மூலமா ஒரு சவரன் கோல்டு எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறேன் சிஸ்டர். அந்த ஒரு சவரன் நகையை வாங்கிட்டு எக்ஸ்ட்ராவா வீட்டுல இருக்கிற நகையையும் எடுத்துட்டு போய் கோல்டை வச்சு கிரெடிட் கார்டுக்கான டைம் பீரியட் வந்து நாற்பத்தஞ்சு நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள நான் அந்த பணத்தை வந்து கட்டிடுவேன். எனக்கு வந்து ரெண்டுமே கேர்ள் பேபியா இருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் எதுவுமே சேர்க்கல, நான் வந்து பண்ற இந்த மெத்தட் கரெக்டா? ஜோயோ ஆலுக்காஸ்ல இப்ப ஆஃபர் போய்கிட்டு இருக்கு, அந்த ஆஃபரை வந்து நான் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இவங்களோட இன்னொரு கமெண்ட்டையும் பாருங்க. ரீசெண்டா இவங்க வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணி அதுபடிதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற அப்படின்னு ஷேர் பண்ண ஒரு கமெண்ட் இருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா இதுக்கான சொல்யூஷன் கொடுக்கலாம். இவங்களே தான் ஒரு மா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. போன மாசம் நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன், பதினாலு லட்சம் கடன் இருக்கு, இந்த மந்த்ல ஹஸ்பண்ட் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்க, அதுல பதினெட்டாயிரத்தை அப்படியே எடுத்துட்டு போய் கோல்டுல கட்டிட்டேன். ரெண்டாயிரம் ரூபாய் கோல்டு சீட்டுக்காக கட்டியிருக்கிறேன், ஆயிரம் ரூபாய் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறேன், மீதி அமௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் கொடுத்த காசுல இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன். நான் ஸ்டிச் பண்ணி வர்ற அமௌண்ட்ல தான் நான் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணணும். டெய்லியும் நான் சம்பாதிக்கிற அமௌண்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் எடுத்து உண்டியல்ல சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். மீதி இருக்கிற அமௌண்ட்டை வச்சுதான் வீட்டு செலவு வந்து பாக்குறேன். மூணு விதமான சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். டிஃபன் பாக்ஸ்ல சேர்க்கிற அமௌண்ட்டை நெக்ஸ்ட் மந்த் ஸ்கூல் ஃபீஸுக்காக கட்டிடுவேன். புது நோட்டு சேமிச்சு வைக்கிறேன். இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்து சேமிச்சிருக்கிறேன். பாப்பாக்கு அடுத்த மாசம் ஸ்கூல் ஃபீஸ் வந்து கட்டணும். நான் சேவ் பண்ற மெத்தட் கரெக்டா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நம்ம சொன்னபடி எல்லா விஷயங்களையும் இவங்க ப்ராப்பரா தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்கம்மை இன்க்ரீஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்கிறாங்க. அதனாலதான் அதுல இருந்து கொஞ்சமாச்சும் அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் கொடுக்குற அமௌண்ட் டோட்டலாவேவும் கடனுக்காகவும் இவங்க சம்பாதிக்கிற அமௌண்ட்டை வச்சு வீட்டு செலவை மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். இப்போ நான் எதுக்காக இந்த கமெண்ட்டை இங்க எடுத்துட்டு வந்தேன் அப்படின்றது இவங்களுக்கும் சரி உங்களுக்கும் புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்களுக்கு பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி எதுவுமே ஆக போறது கிடையாது. கிரெடிட் கார்டுல அமௌண்ட் எடுத்து கிரெடிட் கார்டுல ரீபேமெண்ட் பண்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா அந்த நகையை எப்படி மீட்க, வேற என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு எனக்கும் ஒரு கொஸ்டின் வந்து இருக்குது. ஆனா இவங்க வந்து இருபது பர்சன்ட் வந்து அமௌண்ட் எடுத்து வைக்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த அமௌண்ட் அவ்வளவு பெருசா இருக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் எனக்குள்ள இருக்குது. வட்டியை மட்டும்தான் கட்ட முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருங்க, அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். ஆஃபர் இப்ப வரும், அடுத்த மாசமும் வரும், இன்னும் வந்துகிட்டே தானே இருக்கும். கிரெடிட் கார்டு பிரச்சனை முடிஞ்சாலும் அடுத்த பிரச்சனை உங்களை நோக்கி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும். ஒண்ணுக்காக ஆசைப்பட்டு இன்னொன்னு இழந்துற கதையா மாறிடக்கூடாது. உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கிற இந்த நேரத்துல நீங்க தங்கம் வாங்கணும் அப்படின்னு எடுத்திருக்கிற இந்த முடிவு, கையில ஒரு ரூபாய் கூட இல்லாம அந்த வாங்க போற தங்கத்துக்கு அப்படி எடுத்த முடிவு என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு அம்மாவா இருந்து நீங்க யோசிக்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஆனா நம்மளோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கு அப்படின்றதையும் யோசிக்கணும். நீங்க வாங்க போறது சின்ன அமௌண்ட் கிடையாது.
பெரிய அமௌண்ட். ஆல்ரெடி இருக்கிற கடன்ல இது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. தொடர்ந்து நீங்க கடன் மேல கடன் வாங்கும்போது அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கவும் ஆரம்பிக்கும். அவ்வளவு பெருசா கடன் வாங்கி வாங்குறதை விட்டுட்டு ஆல்ரெடி நீங்க சொன்னீங்க இல்லையா, என்னோட வருமானத்துல இருபது பர்சன்ட் அமௌண்ட் எடுத்து வைக்க அப்படின்னு சொல்லி, அந்த அமௌண்ட்ல மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமாவும் காயின் சேர்க்க ஆரம்பிங்க. உங்களோட கோல்டு சீட்டு முடியிற நேரத்துல உங்களால ஒரு பெரிய நகையை வாங்க முடியும். நான் எப்பவுமேவும் இப்போ வரைக்கும் யாரையும் இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்கன்னு சொன்னதே கிடையாது. ஆனா நீங்க எடுத்த இந்த முடிவு என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்னு தோணுது. உங்கள யாருக்காச்சும் இப்படி தோணுச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து கைட் பண்ணுங்க. இவங்களும் அவங்களோட எண்ணத்தை வந்து மாத்திக்குவாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பமா இருக்கிறோம். நம்மளோட குடும்பத்துல நல்லதோ கெட்டதோ எல்லாரும் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க உங்களோட ஒப்பீனியனை இவங்களுக்காக ஷேர் பண்ணுங்க. உங்க எல்லாருக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்றதுக்கும் ஷேர் பண்றதுக்கும் எப்பவுமே மறக்காதீங்க. இது மட்டும்தான் நம்ம சேனலுக்கு கிடைக்க போற பெரிய வாய்ப்பு.